Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்டான ஒரு சிக்கன் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப அதிகமான மசாலா எதுவுமே இன்னைக்கு நம்ம அரைச்சி எதுவுமே செய்ய போறதில்ல, ரொம்ப சிம்பிளா செய்ய போறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ இதுக்காக ஒரு மண் பாத்திரத்துல தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா பட்டை, சீரகம், லவங்கம், பெருஞ்சீரகம், இரண்டே ரெண்டு ஏலக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. ஸோ இது நல்லா பொரிஞ்சாதான் உங்களுக்கு நல்ல வாசனையா இருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதுல சின்ன வெங்காயம் இருந்தா நீங்க சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா நம்ம பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வெங்காயத்தை நல்லா பொடிசா சாப் பண்ணிட்டு அதை வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த கலர் கொஞ்சம் மாறணும் இல்லையா, அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதுல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா அதோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுல ஒரு 3 தக்காளியை நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கினாதான் உங்களுக்கு அந்த கிரேவி நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ நான் ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். ஸோ இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ப நான் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் தனியா பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி எண்ணெயிலேயே நீங்கள் வந்து வதக்கணும். அந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கணும் இல்லையா, அதுலேயே நீங்கள் மசாலாவை சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம சிக்கன் ஆட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மசாலா வந்து உங்களுக்கு அந்த சிக்கனில் நல்லா பிடிச்சிக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் ஒரு 2 டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். அது ரொம்ப புளிக்காத தயிராக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க எப்பயுமே. தயிர் ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா அதோட வாசனையே வேற மாதிரி மாறிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஸோ புதினா இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு 4 புதினா இலையை கிள்ளிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு 1/2 kg chicken வந்து எடுத்திருக்கேன். ஸோ சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெரிய பீஸாக போட்டிங்க அப்படின்னா வேகிறதுக்கும் டைம் ஆகும். அது உள்ளார மசாலா போகிறதுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு போகாது. ஸோ அதனால் இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க.
இப்போ சிக்கனை சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அந்த மசாலாவும் அந்த சிக்கனும் நல்லா வந்து ஒன்று சேர்ந்து வரணும். ஸோ அப்படிதான் உங்களுக்கு அந்த சிக்கனில் அந்த மசாலா நல்லா உங்களுக்கு ஏறி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது வந்து உடனே நம்ம வந்து தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அந்த சிக்கன்லேயே தண்ணி இருக்கும் இல்லையா, அதனால ஃபர்ஸ்ட்ல தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் நேரம் வதக்குவோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நமக்கு உப்பு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அடியில் மசாலா வந்து இருக்கும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும் கண்டிப்பாக. ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து தண்ணி வந்து இப்போ வரைக்கும் நம்ம ஊற்றலை, சிக்கனில் உள்ள தண்ணியிலே தான் வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மறுபடியும் மூடி போட்டுட்டு அந்த சிக்கனை நல்லா வேக வச்சுக்க போகிறோம். ஸோ அதனால நம்ம கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அது சீக்கிரமாக நல்லா வெந்து வரும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்களுக்கு பார்த்துக்கணும், அடியில் வந்து பிடிக்காமல் இருக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடுறேன். அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவும் இல்லாமல் மீடியம் வந்து வச்சுக்கோங்க. தீயை வந்து நல்லா மீடியமில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது ஈவனாக உங்களுக்கு அந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வரும். அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டு இருக்கு. இந்த டைமில் நான் வந்து இன்னைக்கு சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அதுதான் குழம்பு மசாலா இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த பிராண்டு வந்து இருந்தாலும் சரி, நீங்கள் யூஸ் பண்ணுறதை சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுவீங்களோ அது நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் என்ன பொடி போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம். இந்த மூணையுமே நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு நான் அடித்து வச்சுருந்தேன். ஸோ அதுலேருந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த 3 பொருளை சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து மட்டன் செஞ்சாலும் சரி, சிக்கன் செஞ்சாலும் சரி, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கிழங்கு சப்ஜி எந்த மாதிரி வேறு ஏதாச்சும் குருமா அந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா இந்த பொடி உங்களுக்கு அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சு இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.